உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தோர்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காழா மணி விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் திருமந்திரத்தை சொல்லியிருப்பார். இதை பார்க்கும்பொழுது நம்மளுக்கு நார்மலா ஒரு மந்திரம் கடவுளை போற்றி பாடுற ஒண்ணு அப்படின்னு நினைப்போம். ஆனா இதோட அர்த்தங்கிறது வந்து நம்ம கொடுக்குற பாடங்கிறது வேற. உள்ளம் பெருங்கோயில், நம்ம உள்ளமானது வந்து பெருங்கோயில். ஊன் உடம்பாலயம், நம்ம உடல் உறுப்பு ஒவ்வொன்றும் ஆலயத்துக்கு சமம். வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், நீங்க வள்ளலா இருந்தீங்கன்னா உங்க வாயே கோபுரவாசல். தெல்ல தெளிந்தோர்க்கு ஜீவன் சிவலிங்கம், தெல்ல தெளிந்து வாழ்க்கையில இன்பம் துன்பம் எல்லாத்தையும் வந்து தெல்ல தெளிந்து தெளிந்த நீரா இருக்க ஒருத்தவங்களுக்கு உள்ளமே சிவலிங்கத்துக்கு சமம். கள்ளப்புலனைந்தும் காழா மணிவிளக்கே அப்படிங்கிறாங்க. கள்ளப்புலன்கிறது நம்ம உடல் உறுப்பு ஐம்புலன்கள், அதை அடக்கி ஆண்டவங்க காழா மணிவிளக்கா வெளிச்சமாவே என்னைக்குமே அணையாத ஒரு மணிவிளக்கா திகழ்வாங்க அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. நம்ம பார்க்குற மந்திரங்கள் எல்லாமே கடவுளை போடுறதுக்காக நினைக்கிறோம். ஆனா அது அப்படி கிடையாது. நம்ம படிக்கிற மதம் சார்ந்த இல்லை ஒரு குறிப்பிட்ட கடவுளை சார்ந்த எதை படித்தாலுமே அது கொடுக்குற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மனிதத்தையும் வாழ்க்கையில எப்படி நல்லபடியாக நடக்கணுங்கிறது தான். ஆனால் அதை வச்சு நம்ம பிரிவினைகளை வந்து விதைச்சுக்கிட்டு இருக்கோம்.